வணக்கம் நண்பர்களே. மகா கும்ப மேளா உத்தரப்பிரதேசத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்துக்களினுடைய மிக புனிதமான நதிகள் என்று கருதப்படுகிற திரிவேணி சங்கமம், கங்கா யமுனா சரஸ்வதி நதிகள் இணையக்கூடிய இந்த இடத்தில் பிர பிரயாக்ராஜ் பிரயாக்ராஜ் கரெக்ட் பிரயாக்ராஜ் அந்த இடத்துல இந்த விழா நடந்து கொண்டிருக்கிறது. போன மாதம் தொடங்கி இந்த மாதம் வரை இது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இதில் என்ன பிரச்சனைனா, இதுவரைக்கும் சுமார் ஐம்பது ஐம்பத்தாறு கோடி பேர் கலந்துக்கிட்டதாக சொல்கிற ஒரு நிகழ்வில் அந்த ஆறு குளிப்பதற்கோ அந்த நீரை பருகுவதற்கோ லாயக்கானது அல்ல அப்படின்னு CPCB அப்படிங்கிற அமைப்புடைய அறிக்கை கூறுகிறது. மகா கும்பமேளா ரெண்டா சாரி மகா கும்பமேளா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடைபெற்று வரும் பிர பிரயாக்ராஜில் கங்கா யமுனா நதிகள் இணையும் சங்கமத்தில் நீர் நீர் மாசு அதிகரிப்பதால் அடிப்படையாக குளிப்பதற்கு அளவு கூட, குளிப்பதற்கு, குடிக்கிறதுக்கு இல்லை, தண்ணி பருகிறதுக்கு இல்லை, குளிக்கிறதுக்கே லாயக்கில்லா, குளிப்பதற்கு கூட தூய்மையாக இல்லாத ஒரு நதியாக அது இருக்கிறது. இப்போ இத்தனை பேர் வர்றதுனால அந்த தண்ணி தண்ணீரில் மலம் மாசுபாடு, மனித கழிவு மல மாசுபாட்டால் அதிகரிக்கும் கோலிஃபார்ம் அப்படிங்கிற பாக்டீரியாக்கள் அதிகம் இருப்பதாக மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம், சென்ட்ரல் பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு, அதான் CPCB, தேசிய தேசிய பசுமை தீர்ப்பாயத்தில் நேஷனல் கிரீன் ட்ரிபுனலில் கூறியிருக்கு. இப்போ இந்த சிபிசிபியினுடைய பிப்ரவரி மூணாம் தேதி இட்ட அறிக்கை கூறுவதன்படி பிரயாக்ரா பிரயாக் பிரக்யாஜில் பிரக்யாராஜ் எஸ் பிரக்யாராஜில் சில பகுதியில் இடப்பட்ட மா மாதிரிகள் சாம்பிள்ஸ் மல கோலிஃபார்ம் பாக்டீரியாக்கள் அனுமதிக்கப்பட்ட நூறு மில்லிமீட்டருக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு யூனிட் என்பதை விட அதிகமாக உள்ளது. இது மிகவும் மோசமான மாசுபாட்டை குறிப்பிட்டதாக சொல்கிறாங்க. அப்போ தேசிய பசுமை தீர்ப்பாயத்தில் நீதிபதி பிரகாஷ் ஸ்ரீவஸ்தவா, நீதித்துறை உறுப்பினர் நீதிபதி சுதீர் அகர்வால் மற்றும் நிபுணர் உறுப்பினர் ஏ செந்தில்வேல் ஆகியோர் அமர்வில் இந்த அறிக்கை மதிப்பு செய்யப்பட்டது. நீ நீரின் தரம் குளிப்பதற்கு உகந்ததாக இருப்பதை உறுதி செய்ய ஆறுகளில் கழிவு நீர் த கலப்பதை தடுக்கும் முயற்சிகளை பசுமை தீர்ப்பாயம் ஆராய்கிறது. அப்போது இது இந்த வழிமுறைகள்லாம் பின்பற்ற தவறிட்டாங்களா அப்படின்னு பார்த்தா, தீர்ப்பாயம் உத்தரப்பிரதேச மாநில மாசு கட்டுப்பாட்டு வாரியம் முந்தைய உத்தரவுகளுக்கு இணங்கி செயல்படவில்லை என்பதாக குறிப்பிட்டு இதுவரை எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளை குறித்த அறிக்கையை இப்போ சமர்ப்பிக்க உத்தரவிட்டிருக்காங்க. வழிமுறைகளை மீறியது குறித்த த கவலை தெரிவித்த என்ஜிடி யூபிபிசிபி செயலாளர் மற்றும் பிர பிரயாக்ராஜில் நீர்த்தரத்தை பராமரிக்கும் பொறுப்புள்ள பிற மாநில அதிகாரிகள் அதிகாரிகளை பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி இன்றைக்கு இருபது நேற்று குறித்த விசாரணையில் மெய்நிகர் அணியில் ஆஜராகுமாறு உடனே ஆஜராகுங்கன்னு சொல்லியிருக்காங்க. மகா கும்பமேளாவை முன்னிட்டு பிரக்யாராஜ் பிரக்யாராஜ் ஆறுகளில் சுத்தத்தை பராமரிக்கும் விதமாக பல மாவட்டங்களில் கழிவு நீரை ஆற்றில் கலக்கும் தொழிற்சாலைகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. ஏன்னா நிறைய பேர் கூடுற இடங்கிறதுனால. நவீன தூய்மை உபகரணங்களுடன் தூய்மை பணிகள் நடைபெற்றன.
எல்லாம் நடைபெற்றதாக சொல்கிறாங்க. ஆனால் மகா கும்பமேளாவுக்கான செலவாக ஏழாயிரம் கோடி பட்ஜெட்டில் ஆயிரத்தி இரநூறு கோடி நீர் மற்றும் கழிவு மேல் மேலாண்மைக்காக ஏழாயிரம் கோடி, அதில் ஆயிரத்தி இரநூறு இதுக்கு மட்டுமே ஒதுக்கப்பட்டது. கழிவுநீர் சுத்திகரிப்பு, கழிவுகளை அகற்றுதல் மற்றும் மேம்பட்ட மாசு கட்டுப்பாட்டு தொழில்நுட்பம் ஆகியவற்றுக்கு செலவிடப்பட்டது. கடந்த ஜனவரி பதிமூணாம் தேதி தொடங்கிய இந்த மகா கும்பமேளா நாற்பத்தஞ்சு நாட்கள் நடைபெறும். ஜனவரி பதிமூணு தொடங்கியிருக்கு, நாற்பத்தஞ்சு நாள் பார்த்துக்குங்க. அப்போ மாநில மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தினசரி நீர் மாதிரிகளை சேகரித்து ஆய்வு செய்வதாகவும் மாசு மாசுபாட்டை கட்டுப்பா மாசுபாட்டை கட்டுக்குள் வைக்க முயற்சிகள் முயற்சிகள் மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் இது குடி குளிப்பதற்கூட லாய்க்கில்லாத நீர் அப்படின்னு சொல்லி அதனுடைய ஆய்வுகளை சொல்கிறது யார்? CPCB மா மாநில மாசு கட்டுப்பாட்டு வாரியம். தொடர்ந்து இன்னும் நடக்கிறது மகா கும்பமேளாவில். புனித புனிதமான பண்டிகை, புனிதமான ஒரு நிகழ்வு. தெய்வ நம்பிக்கை, இந்து தெய்வ நம்பிக்கை உள்ள அனைவரும் கூடி பிரார்த்தனை செய்யும் இடம். நிச்சயமாக எண்ண அலைகளுக்கு மிக வலிமையான ஒரு இடம் அது. எண்ண அலைகள் மிக வலிமையாகவே இருக்கும். இந்த இடத்தில் உடல்நலமும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்து யாருக்கும் இருக்காது. இந்த குற்றச்சாட்டுகள் உண்மையா? இதை குறித்து அந்த மாநில அதிகாரிகள் என்ன சொல்கிறார்கள் என்பதை விட அங்கு போன மக்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதுதான் மிக முக்கியம். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.